திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் ஈரப்பதம் குறித்து இந்திய தானிய சேமிப்பு மேலாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை இயக்குநர் PK Singh தலைமையிலான மத்திய குழுவினர் நேரில் ஆய்வு செய்தார்கள். திருவாரூர் மாவட்டத்தில் நடப்பு குறுவை பருவத்தில் நெல் சாகுபடி சுமார் 1.90 லட்சம் ஏக்கரில் பரப்பளவில் மேற்கொள்ளப்பட்டது. இத்தகைய பயிர்கள் நெல் கதிர்கள் முற்றிய நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக அறுவடை பணிகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் அக்டோபர் மாதம் தொடக்கத்திலிருந்து அவ்வப்போது பெய்து வந்த மழை மற்றும் வடகிழக்கு பருவமழை தொடங்கியவுடன் கடந்த 19, 20, 21 ஆகிய தேதிகளில் பெய்த கனமழையால் அறுவடை செய்த நெல்மணிகள் மழையில் நனைந்து பாதிக்கப்பட்டன. மேலும் தமிழக அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தினை சரிவர கையாளாததால் விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதலில் கடும் பின்னடைவு ஏற்பட்டது. குறிப்பாக சாக்கு பற்றாக்குறை, சணல் பற்றாக்குறை, தேவையான கிடங்கு வசதியின்மை, கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை உடனுக்குடன் அரவை ஆலைகளுக்கும் கிடங்குகளுக்கும் அனுப்பாமல் இருந்த காரணத்தால் இம்மாவட்டத்தில் செயல்பாட்டில் இருந்து வந்த 350க்கும் மேற்பட்ட அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் 8,000 முதல் 12,000 நெல் மூட்டைகள் வரை தேங்கி கிடந்தன. இதனால் அறுவடை செய்த விவசாயிகள் நெல்லை கொள்முதல் செய்ய முடியாத நிலைக்கு அரசு கொள்முதல் நிலையங்கள் ஆகியது. தமிழக அரசின் இத்தகைய மெத்தன போக்கால் விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை சாலையில் கொட்டி வைத்தும் அறுவடை பணியினை காலம் தாழ்த்தியும் வந்தனர். இத்தகைய சூழலில் மழையால் அறுவடை செய்த நெல்மணிகள் மற்றும் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல்மணிகள் கடுமையாக நனைந்து ஈரப்பதம் ஏற்பட்டது. இத்தகைய சூழலில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் 17% ஈரப்பதம் நெல் மட்டும் கொள்முதல் செய்யப்பட்டு வந்த நிலையில் விவசாயிகள் மத்திய மாநில அரசுகளுக்கு நெல் ஈரப்பதத்தை தளர்த்தி 22% மேல் கொள்முதல் செய்ய வலியுறுத்தி வந்தனர். விவசாயிகளின் கோரிக்கையினை ஏற்று மத்திய குழுவினர் திருவாரூர் மாவட்டத்தில் கோவில் வெண்ணி, ஊர்க்குடி, கொட்டாரக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல்லின் ஈரப்பதம் குறித்து ஆய்வு செய்து வருகின்றனர். மத்திய குழுவில் இந்திய தானிய சேமிப்பு மேலாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை இயக்குநர் PK Singh தலைமையில் 5 பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு செய்து நெல் மாதிரிகளை சேகரித்தனர். இவ்வாய்வின் போது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக முதுநிலை மண்டல மேலாளர் சரவணன், இணை இயக்குநர் வேளாண்மை உழவர் நலத்துறை பாலசரஸ்வதி ஆகியோர் உடனிருந்தனர்.